Give way, ஒலி கொடுத்தால் வழி கிடைக்கும் என்று பல இடங்களில் எழுதி வைத்திருப்பார்கள். Give way, வழி கொடு என்பது எல்லோருமே அதை கடைபிடிப்பதில்லை. ஏதோ ஒரு காரணமாக அவசர அவசரமாக அவர்கள் செல்கிறார்கள், வழி கொடுப்பதில்லை. அன்றாடம் நாம் சாலையிலே செல்லும் பொழுது பார்க்கலாம், ஒருவரை முந்திக்கொண்டு மற்றவர்கள் போவார்கள். அது என்ன ஆகும்? ஆபத்தில் முடியும். ஆக்சிடென்ட், விபத்து வரும். அதுக்கு காரணமே இந்த அவசரம்தான். பொறுமை இல்லை, வழி கொடுப்பதில்லை. நீ முன்னே செல், நான் பின்னே வருகிறேன் என்ற கொள்கை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் எந்த விதமான ஆபத்திலும் இருக்க மாட்டார்கள். அதனால்தான் கிவ் ஹார்ன். சில இடத்துல வந்து அது பண்ணக்கூடாது. முக்கியமாக இந்த சில ஜோன் இருக்குது, சரி சில ஜோன் இருக்குது. அதாவது அங்கே ஒலி எழுப்பக்கூடாது. ஏன்னா அங்கே பேஷண்ட்டுங்க இருப்பாங்க, மருத்துவமனை முன்னாடி ஆட்டோ சத்தம் அது போலலாம் இருக்கக்கூடாது, காதுக்கு கெடுதல். அதனால் நமக்கு மற்றவர்களுக்கு வழி கொடுத்தால் நாம் முன்னே செல்லலாம், மற்றவர்களுக்கு நாம் தடைக்கல்லாக இருக்கக்கூடாது என்பதுதான் கருத்து. மற்றவர்களுக்கு வழிவிடு, நீயும் முன்னேறி செல் என்பதுதான் அதனுடைய கருத்து. வழிவிடு, தடைக்கல்லாக இருக்காதே. வாழ்க்கையிலே முக்கியமாக தெரிந்து கொள்ள விஷயம் அதுதான், வழி கொடு. அதனால்தான் நமக்கு வழிவிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. மற்றவர்களுக்கு முன்னேறி செல்ல வேண்டும், மையம் தடைகளாக இருக்க வேண்டும். நம்மை முன்னேறி போகிறார்கள் என்றால் விட்டுவிடலாமே, அவர்களுக்கு ஏன் தடையாக இருக்க வேண்டும்? இதோ வரும் வழியில் பாருங்கள், இந்த வழியாக தான் வந்தேன். இது ஜவஹர் நகர் அகரம் எல்லாமே பாருங்கள். இது போல் வெஹிக்கிள் வச்சிடுறாங்க ஆங்காங்கே. எல்லாவற்றையும் வியாபார பொருள்கள் எல்லாவற்றையும் வச்சு தடை பண்ணிடுறாங்க. அது இன்றைக்கி ஒரு நாள் தான். அதனால் போகிறவங்களுக்கு எவ்வளவு இடையூறாக இருக்கிறது என்பது தெரியதில்லை. ஓ, முந்திக்கிட்டு போகிறாரு, நான் முந்திக்கிட்டு போகணும், நான் முன்னாடி போகணும், அப்படித்தான். இன்னும் சில பேர் கூட பேருந்தில் பயணம் செய் படியில் பயணம் செய்கிறார்கள். சட்டுன்னு அப்படியே கீழே இறங்கி விடுறாங்க, கீழே விழுந்து ஆபத்தில் விழுது, பொறுமை இல்லை. இதெல்லாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான்.
இது அகரம்தான், ஜவஹர் நகரில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே வியாபார கடைகள் தான். விதவிதமான பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, வாங்கவும் செய்கிறாங்க. அது பொதுவாக வந்து அந்த ரயில்வே ஊழியர்கள் இந்த ஏழாம் தேதி சம்பளம் அன்னைக்கு எல்லாருமே வந்து வாங்கிறதுக்கு வருவாங்க. இது போல் பல பொருள்கள் அங்கே கிடைக்கும், வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு வேண்டியது. சரியான விலையிலையும் இருக்கும், அதிகமான விலை இருக்காது. ஏதோ ஒருத்தர் தள்ளு வண்டியில் வாழைப்பழத்தை விற்றுட்ருக்காரு, ஏதோ துணிமணிகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் தெரியாது, ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகணும். துணி துணியை வச்சு விற்கிறாங்க. சந்தை வேற ஒன்றும் இல்லை, இது ஒரு சந்தை தான். சந்தைக்கடைங்கிறோமே, மீன் சந்தை, காய்கறி சந்தை, எல்லா பொருள்களையும் சந்தி சிரிக்க விடுவது அதுதான் சந்தை. எதெல்லாம் தேவையோ தேவையில்லையோ எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு விற்பாங்க. ஏதோ நல்லா இருக்க, கவர்ச்சியாக இருக்கிறது, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம், வீட்டில் வாங்கி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். எல்லாத்தையும் பாருங்கள், இடத்தையே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. சந்தை கடை தான். வழி கொடுத்தால் ஒலி கொடுத்தால் வழி கிடைக்கும். இங்கே பாருங்கள், அப்படி தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது. கோவப்படாதீங்க நண்பர்களே, இதெல்லாம் ஒரு நாள் கூத்து தான். ஒரு நாள் கூத்துக்கு மீச வச்சானே அதை போல தான். எனவே இது கண்ணால் கண்ட காட்சி. அதைத்தான் நான் பதிவு செய்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்து வருகிறேன். இதோ சோப்பு சீப்பு எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாம் வாங்கி வாரிக்கிட்டு போகிறாங்க. ஒன்று ரெண்டு எடுக்கலை, அப்படியே வாரிக்கிட்டே போகிறாங்க. சரி, அதான் என்னுடைய இதை இதோ பலூன் விற்கிற குழந்தைங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தெரு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. எப்படியும் ஒரு ஐநூறு கடைகளாவது இருக்கும், சின்னது பெருசுமா வரிசலாக ரெண்டு பக்கமும். இப்போ இங்கே ஒரு பக்கம்தான் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள் வரிசலாக.